இன்று செப்டம்பர் 5 முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு. மாபெரும் ஒரு மாவீரன், அந்த சமுதாயத்திற்காக ஈடு இணை இல்லாத, யார்கிட்டையும் சமரசம் இல்லாத, சமுதாயத்திற்காக குரல் கொடுத்து சமுதாயத்துக்காக போராடிய மாவீரர் இழந்த நாள். இந்த நாளில் முக்குலத்தோர் சமுதாயம் எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு அரசியல் காரணமாக தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக பலவேறு அமைப்புகள் தொடங்கியிருக்கலாம். ஆனால் சண்முகா பாண்டியன் என்பவர் வந்து எந்த காலகட்டத்திலும் தன்னுடைய சுய லாபத்திற்காக எந்த கட்சியுமே சாராமல் சமுதாயத்திற்காக குரல் கொடுத்தவர். இப்போ இல்லை, எனக்கு தெரிந்து ஒரு 8-10 வருடங்களுக்கு முன்பே சண்முகா பாண்டியன் வந்து ஒரு இடத்துல வந்து பேசினா அங்கே சாதி சண்டை வரும். அவர் பேசக்கூடியது அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தோட மக்களின் பாதுகாப்புக்காக தான் பேசக்கூடியவர். ஆனால் அங்கே ஒரு சாதி கலவரம் வரும் என்று அப்பொழுதே அவருக்கு தடை போட்டு ஒரு காவல்துறையை எதிர்த்து சமுதாயத்துக்காண்டி குரல் கொடுத்தவர். இதை போல் உள்ள ஒரு சமுதாய போராளி, சமுதாயத்தின் மீது அதிக பற்றுள்ள தலைவரை நாம் சட்டசபைக்கு அனுப்பாமல் இன்று வரை ஒரு சாதாரண மனிதனாக இருக்க வைத்து இன்று அவருடைய இழப்பு வந்து இந்த சமுதாயத்திற்கு, முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு. இனியாவது இந்த முக்குலத்தோர் சமுதாயம் தன்னுடைய சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக, தன்னுடைய சமுதாயத்தின் விடுதலைக்காக போராடக்கூடியவர்களுக்கு பின்பு நீங்கள் அணிதிரள வேண்டும், அவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும், அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் ஒன்று சேர வேண்டும் என்றுதான் ஒரு வெள்ளாளர் சமுதாயம் சார்பாக, வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக பந்தல் ராஜாவோட அன்பு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். உண்மையிலே சண்முகா பாண்டியனோட மறைவு முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எப்படி ஒரு இழப்போ அதே போல் சக தமிழ்குடியின் போராட்டத்துக்காக, சக தமிழ்குடிகளின் விடுதலைக்காக போராடிய ஒரு போராளிய இழந்த இழப்பாக நான் கருதுகிறேன். அவருடைய இழப்பிற்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக எங்களுடைய மனதார வீர அஞ்சலி நான் செலுத்துகிறேன். முக்குலத்தோர் சமுதாயம் என்னுடைய வளர்ச்சியில முக்குலத்தோர் சமுதாயத்தோட பங்களிப்பு அதிகமாக இருக்கு. அதனால எப்பொழுதுமே சொல்லுதேன், முக்குலத்தோர் சமுதாயம் அரசியல் சாராமல், அரசியல் தலைவர்கள் பின்பு அணிதிரளாமல் சமுதாயத்திற்காக முன்னெடுப்பவர்கள், சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக, சமுதாய மக்களின் ஒரு இழப்பிற்காக போராடுபவர்களை அரசுக்கு எதிராக, காவல்துறைக்கு எதிராக நீங்கள் பல்வேறு வழக்குகளை சந்தித்துக் கொண்டு இருக்கின்ற சமுதாய போராளிகளுக்கு நீங்கள் துணை நில்லுங்க, அவங்களுடைய கரங்களை வலுப்படுத்துங்க. சண்முக பாண்டியன் அண்ணனை இழந்துட்டோம், இனிமே அடுத்து அவர்கள் கூட வருகின்ற சமுதாய போராளிகளை நம்ம இழக்கக்கூடாது. என்றுமே இசக்கிராஜா தேவர் PMT அறக்கட்டளை சமுதாயத்துக்காண்டி போராடி கொண்டு இருக்கு. அவர்களுக்கு உறுதுணையாக வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் இந்த பந்தல்ராஜன் படையும் துணை இருக்கும். வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக சண்முகா பாண்டியன் அவர்களுக்கு வீர வணக்கம்.